இலக்கியவெளி அன்பர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். பெண்ணும் எழுத்தும் என்ற இந்த தொடர் நிகழ்வு உலகம் முழுவதும் பரவியிருக்கும் பெண் எழுத்தாளர்களை ஆவணப்படுத்தும் முயற்சியாகும். நேற்றைய எழுத்தாளர்களையும் இன்றைய எழுத்தாளர்களையும் அறிமுகப்படுத்தும் அரியதொரு நிகழ்வு. அந்த வகையில் இன்று பேச இருக்கும் எழுத்தாளர் தமிழகத்தைச் சேர்ந்த பழம்பெரும் எழுத்தாளர் அநுத்தமா அவர்களாவார். தமிழ்நாட்டின் ஜேன் ஆஸ்டின் என்று போற்றப்படுபவர் அநுத்தமா. ஜேன் ஆஸ்டின் ஒரு ஆங்கில எழுத்தாளர். அவர் அந்த காலகட்டத்தில் நடுத்தர மக்களை பற்றி எழுதி ஆங்கில இலக்கியத்திலே ஒரு பெரும் மாற்றத்தை கொண்டு வந்தவர் என்று பார்க்கின்றோம். அவரை போல எழுத்தாளர் அனுத்தமாவும் நடுத்தர வர்க்க பெண்களை பற்றி தன்னுடைய கதைகளில் பேசி பரவலாக அவர்களை பற்றிய ஒரு அடையாளத்தை தன்னுடைய எழுத்துக்களிலே பதித்திருக்கிறார் என்று பார்க்கின்றோம். இவர் நெல்லூர் என்று சொல்லக்கூடிய இன்றைக்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய மாவட்டத்திலே பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டிலே இவர் பிறந்திருக்கின்றார். எண்பத்தெட்டு வய வய வயது வரை வாழ்ந்திருக்கின்றார். இவர் கல்கி, கலைமகள் போன்ற இதழ்களிலே எழுதியிருக்கின்றார். குறிப்பாக இவரை கலைமகள் பாரம்ப பாரம்பரியத்தில் வந்த எழுத்தாளர் என்று அடையாளப்படுத்த இயலும். இவருடைய இயற்பெயர் ராஜேஸ்வரி. இவர் தந்தையின் பெயர் சேஷகிரி ராவ். இவர் வந்து வனத்துறை அதிகாரியாக இருந்தவர். அதனால் அவர் பல இடங்களிலே வேலை பார்த்திருக்கின்றார். அதனால் இவருடைய கல்வியும் மிக தாமதமாக தான் தொடங்கி இருக்கின்றது. பள்ளி கல்வியை அவர் தெலுங்கு முறையிலே ப அதாவது தெலுங்கு மீடியத்திலே படித்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். இவர் ஒரு பன்முக ஆற்றல் உள்ள ஒருவராக காணப்படுகின்றார். குறிப்பாக இவர் எழுத்தாளர் மட்டுமல்ல, எழுத்துத்துறையிலே நாவல், சிறுகதை தவிர இவர் நாடகங்களையும் எழுதியிருக்கின்றார். சிறார் இலக்கிய படைப்பாளியாகவும் இருந்திருக்கின்றார். மொழிபெயர்ப்பு துறையிலும் இவருடைய பங்கு இவர் பங்கு குறிப்பிடத்தக்கதாக அமைந்திருப்பதை பார்க்கின்றோம். இப்படி பன்முக பரிமாணங்களை கொண்ட இவரை பற்றி நாம் பார்ப்போமானால், இவர் அந்த கால வழக்கப்படி தன்னுடைய பதினான்காவது வயதில், அதாவது இவர் ஏழாவது படிக்கும் பொழுதே திருமணம் புரிந்து சென்னைக்கு வருகின்றார். கணவரின் பெயர் பத்மநாபன். இவர் முன் மின்துறை ஊழியராக இருந்திருக்கின்றார்.
கணவருடைய குடும்பம் நல்ல படித்த குடும்பம். சிறப்பாக அவர்கள் இவருடைய கல்வியை ஊக்குவித்திருக்கிறார்கள். திருமணமான பெண் என்று சொன்னாலும் கூட கல்வி கற்க இவருடைய கல்வி ஆர்வத்தை புரிந்து கொண்டு அவர் அதை ஊக்குவித்திருக்கிறார்கள். தன்னுடைய கணவனுடைய துணையினால் தனியாக படித்து இவர் அந்த காலத்தில் மெட்ரிகுலேஷன் தேர்வினை எழுதியிருக்கின்றார். அதிலே மாநிலத்திலேயே முதலாவதாக வந்து அந்த குடும்பத்திற்கே ஒரு பெருமை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார் என்பதை விட பெண் குலத்திற்கே ஒரு பெருமை ஏற்படுத்தி கொடுத்தார் என்று பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் உடைய இந்த பெண்மணி மொழி கற்பதிலே மிகுந்த ஆர்வமுடையவராக இருந்திருக்கின்றார். இவர் தெலுங்கு மீடியத்தில் படித்தாலும் கூட தமிழை மிக ஆர்வத்துடன் தானே கற்றுக்கொண்டிருக்கின்றார், சமஸ்கிருதம் கற்றுக்கொண்டிருக்கின்றார். அதன் பின்பு கணவர் வீட்டுக்கு வந்த பின்பு அவர் இந்த ஆங்கிலம் மட்டுமல்ல, தானே முயன்று இந்தி கற்றுக்கொண்டிருக்கின்றார். பின்பு ரஷ்யன், பிரெஞ்சு மொழிகளையும் கற்றுக்கொண்டு ஒரு மொழி அறிஞராக தன்னை வளர்த்து கொண்டிருக்கிறார் என்று நாம் பார்க்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு பெண்மணி இறுதி வரை தன் தன்னுடைய வைதீகத்தை வைதீக தோற்றத்தை அவர் மாற்றிக்கொள்ளவே இல்லை என்று பார்க்கின்ற பொழுது அது ஒரு வியப்பிற்குரிய ஒன்றாகவே அமைந்திருக்கின்றது. இவர் முதல் முதலாக சிறுகதையை தான் முதலில் எழுதியிருக்கின்றார். அந்த சிறுகதைகளை விளையாட்டாக எழுதி தன்னுடைய கோப்புகளிலே வைத்திருக்கின்றார். அதை படித்த அவருடைய மாமனார் அது ரொம்ப அருமையாக இருக்கிறதே என்று சொல்லி அதை கல்கி பத்திரிகைக்கு அனுப்ப, கல்கி அப்பொழுது ஒரு சிறுகதை போட்டி அறிவித்திருந்தது. அதற்கு அந்த கதையினை எடுத்து போட்ட பொழுது அது இரண்டாவது பரிசினை பெற்றது என்று பார்க்கின்றார். அதன் அந்த கதையின் பெயர் அங்கயற்கண்ணி. இதுல முக்கியமான விஷயம் என்று சொன்னால், ஒரு ஊமை பெண்ணினுடைய திருமணத்தை பற்றி இது பேசுகின்றது. அவள் ஊமை என்ற காரணத்திற்காக ஒதுக்கப்படாமல் அவளிடம் இருக்க மற்ற திறமைகளை எல்லாம் பார்த்து அவளை ஏற்றுக்கொண்டதாக அந்த கதை செல்கின்றது. இதுல இந்த கதை பொருண்மை மட்டுமில்லாம அவருடைய நடை ரொம்ப அருமையாக தெளிந்த நடையோடு, தெளிந்த தமிழ் நடையோடு எழுதப்பட்டிருப்பதும் மிகுந்த பாராட்டுக்குரியதாக, தேர்வுக்குரிய ஒன்றாக அமைந்து விட்டது என்று பார்க்கின்றோம். அடுத்தது பின்பு இவர் ஒரு நாவல், முதலாக எழுதிய நாவல் என்று பார்த்தால் ஒரே ஒரு வார்த்தை என்ற ஒரு நாவலை எழுதியிருக்கின்றார். அந்த நாவல் மனவியல் ரீதியாக எழுதப்பட்ட ஒரு நாவல். தமிழிலே இந்த மன மனத்தத்துவத்தை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்ட முதல் நாவல் என்ற பெயரினையும் அது பெறுகின்றது. இதன் பின்பு அவர் தொடர்ந்து பல முயற்சிகளை செய்திருக்கின்றார். நிறைய முன்னூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள், கிட்டத்தட்ட இருபத்தி மூன்று நாவல்களை அவர் எழுதி குவித்திருக்கிறார் என்று பார்க்கலாம். மணல் வீடு என்ற இவர் அடுத்து எழுதிய நாவல் கலைமகள் நாராயணசாமி ஐயர் நாவல் போட்டியிலே முதல் பரிசினை பெற்று அவளை பரவலாக தமிழகம் அறிய செய்தது என்று பார்க்கின்றோம். அவர் கேட்ட வரம், பூமா, இன்பத் தேன், லக்ஷ்மி, கௌரி, ஜயந்திபுர திருவிழா, அற்ப விஷயம், பிரேம கீதம், சுருதி பேதம், முத்துச் சிப்பி, நைந்த உள்ளம், வேப்பமரத்து பங்களா, துரத்தும் நிழல்கள், தவம் உள்ளிட்ட இருபத்தி மூன்று கதைகளை அவர் படைத்திருக்கின்றார். இதுல இவர் அச்சில் வந்த முதல் கதை, நூலாக வந்த முதல் கதை என்று பார்த்தால் அது கௌரி என்ற கதையாகும். இதுவும் ஒரு அருமையான ஒரு கதை. இந்த கதையிலே அவர் என்ன செய்திருக்கிறார் என்று சொன்னால், ஒரு சில விஷயங்களை பெண்கள் வந்து தன்னுடைய மறுப்பை தெரிவிக்க வேண்டும், தன்னுடைய ஆட்சேபணத்தை தெரிவிக்க வேண்டும். அப்படி இல்லாமல் எல்லாவற்றையும் பொறுமையாக ஏற்றுக்கொண்டால் அது அதுவே அவர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு இடராக அமையக்கூடும் என்ற நிலையிலே கௌரி என்பவளுக்கும் அவருடைய கணவனுக்கும் ஏற்பட்ட ஒரு சிறு விஷயத்திற்கான மனத்தாங்கல், அதை அவள் வந்து ஒண்ணுமே பொருட்படுத்தாமல் அதை மன்னித்து சென்றதுனால அவ வாழ்க்கையில ஏற்படுகின்ற இடர்பாடுகளை இந்த கௌரி கதையில எழுதியிருக்கார். நம்ம கூர்ந்து பார்த்தா இவருடைய கதைகள் எல்லாமே எப்படி இருக்கிறது என்று சொன்னால் பெண்ணை மையமாக வைத்த கதைகள். பூமா பேர் பாருங்க, பூமா, லக்ஷ்மி, கௌரி, இது மாதிரி அவருடைய கதைகள் எல்லாம் பெண்களை அடிப்படையாக வைத்து எழுதப்பட்டுள்ள கதைகள் என்று பார்க்கின்றோம். சிறுகதை தொகுப்பு என்று பார்த்தால் இவர் வந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட சிறுகதைகள் எழுதியிருந்தாலும் இது மஞ்சுளா, பணமும் பாசமும், வெள்ளி விழா, கந்தனின் கனவு என்ற பெயர்ல புத்தகங்களாக நூல்களாக வெளிவந்திருக்கின்றன. இது தவிர இவர் காலகட்டத்திலேயே, இவர் இறுதி காலத்திலேயே இவருடைய படைப்புகள் நாவல், சிறுகதை எல்லாம் இணைத்து ருசியான கதைகள், அற்புதமான கதைகள், பிரமாதமான கதைகள், படுபேஷான கதைகள், அழகான கதைகள் என்று சொல்லி இவருடைய கதைகள் பல ஐந்து தொகுதிகளாக வெளிவந்திருக்கின்றன என்று பார்க்கும்போது இது ஒரு வித்தியாசமான முயற்சியாக எனக்கு தோன்றுகின்றது. இவர் வந்து மாற்றா தாய் என்று ஒரு கதை எழுதியிருக்கின்றார். அந்த கதைக்கு வந்து அந்த காலத்திலே ஜெகன்மோகினி இதழிலே தங்கப்பதக்கம் கிடைத்திருப்பதை பார்க்கின்றோம். அது மாதிரி இவருடைய பிரேம கீதம் என்ற நாவல் வந்து அதுவும் தமிழக அரசினுடைய பரிசு பெற்ற ஒரு நாவலாக இருந்திருக்கின்றது. இப்படி அவர் பரவலாக பரிசு பெற்ற படைப்புகளை படைத்து வந்திருக்கிறார் என்று பார்க்கின்றோம். சரி, அடுத்ததாக இவருடைய அஹ் சிறுவர்களுக்காக இவர் என்ன எழுதியிருக்கிறார் என்று பார்த்தால் மிக அருமையான ஒரு பணியை செய்து சென்றிருக்கின்றார். அதாவது இவர் பறவைகளில் பறவைகளை பற்றி ஆராய்வதிலே மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். தொடர்ந்து பறவைகளை பற்றிய ஆராய்ச்சியை செய்வதிலும் அது பற்றிய நூல்களை, ஆங்கில நூல்களை படிப்பதிலும் அவர் ஆர்வம் காட்டி அதன் மூலமாக அவர் ஒரு நூலை எழுத விரும்பினார். முதல்ல பறவைகளுக்கு என்று பெயரிட்ட அந்த நூலை தொடங்கினாலும் கூட இது மற்றவர்களுக்கு பயன்படுவதை விட சிறார்களுக்கு சென்று சேர்ந்தால் அவர்கள் தொடர்ந்து இந்த ஆராய்ச்சியிலே பயணிக்க கூடும் என்ற ஒரு நம்பிக்கையிலே அவர் சிறார் நூல்களாக கம்பீர கருடன், வானம்பாடி, வண்ணக்கிளி, சலங்கை காக்கா என்ற பெயர்களில் அவர் நூல்களாக நான்கு நூல்களாக எழுதி வெளியிட்டிருக்கின்றார் என்று பார்க்கலாம். இந்த நூல்கள் அருமையான சிறார் நூல்கள், அதாவது அறிவூட்டும் சிறார் நூல்கள் என்று நாம் பார்க்கக்கூடும். அடுத்து இவர் நாடகம் என்று பார்த்தால் வானொலிக்காக பல நாடகங்களை அவர் எழுதியிருக்கின்றார். அதுல நூல் வடிவம் பெற்றது எழுச்சி கடல் என்ற நாடகமாகும். இவர் மொழிபெயர்த்த துறையிலே இவர் வந்து மோனிகா பெல்டன் என்பவர் எழுதிய ஒரு சிஸ்டர் சகோதர சுபலட்சுமி அவர்களினுடைய, அவர் வந்து கல்வி பணியிலே சிறந்து விளங்கியவர். விதவையாக இருந்து சிறு வயதிலே பால்ய விதவையாக இருந்து படித்து முன்னேறி பின்பு தன்னை போன்ற சகோதரிகளுக்கு வாழ்க்கை தர வேண்டும் என்று சொல்லி அனைவருக்கும் படிப்பினை தந்தவர், பெண் கல்விக்கு உத்திட்டவர் என்று நாம் அவரை பார்க்கலாம். அவரை பற்றி ஒரு வெளிநாட்டு பெண்மணி எழுதிய ஆங்கில நூலை தமிழிலே இவர் மொழிபெயர்த்திருக்கின்றார். குறிப்பாக ராஜாஜி அவர்கள் இவர்தான் மொழிபெயர்க்க வேண்டும், ஏன்னா இவருடைய ஆசிரியராகவும் சிஸ்டர் சுபலட்சுமி இருந்திருக்கிறார். அவர் மூலமாகத்தான் இவர் மெட்ரிகுலேஷன் தனிப்பட்ட முறையில் எழுத முடிந்தது என்று பார்க்கின்றோம். அதனால் அவருக்கும் இவருக்கும் உள்ள தொடர்பு மற்றும் இவருடைய எழுத்து நடை, இவருடைய ஆற்றல் இவற்றை கண்டுகொண்ட ராஜாஜி அவர்கள் அதனை மொழிபெயர்க்கும்படி அவரை வேண்ட அவரும் அதனை மொழிபெயர்த்திருக்கிறார் என்று பார்க்கலாம். சேவைக்கு ஒரு சகோதரி சுபலட்சுமி என்ற பெயரிலே அந்த மொழிபெயர்ப்பு அமைந்திருக்கின்றது. ஐம்பது அறுபதுகள் எல்லாம் மிகவும் ஒரு புகழ்பெற்ற ஒரு எழுத்தாளராக அநுத்தமா இருந்திருக்கின்றார். குறிப்பாக நடுத்தர வர்க்க பெண்களின் வாழ்க்கையை அவர் பேசியிருக்கின்றார். அந்த பெண்களை பற்றி பேசுகின்ற பொழுது அவர் வெறும் குடும்ப அளவுல கணவன் மனைவி பிரச்சனை, மாமியார் மருமகள் பிரச்சனை என்றெல்லாம் மட்டும் நிற்பாட்டி விடவில்லை. அவர் பேச எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு கருவும் பெண் குல பெண் பெண்ணினத்திற்கு ஏதோ ஒரு விதத்திலே அறிவுறுத்துவதாக அந்த கதைகள் அமைந்திருக்கின்றன. நான் முதலே சொன்னேன், அந்த கௌரி கதை வந்து எப்படி ஒரு பெண் வந்து சொல்ல வேண்டிய இடத்துல மறுக்க வேண்டிய இடத்துல மறுக்காமல் இருந்ததுனால வாழ்க்கை இழக்கின்றார். சோ பெண்கள் பேச வேண்டும், தேவையான இடத்திலே தங்கள் குரலை பதிக்க வேண்டும் என்று சொன்ன சொல்லி சென்றிருக்கிறத நம்ம பார்க்கலாம். அது மாதிரி அவருடைய இன்னொரு கதை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அருமையான ஒரு கதை, ஈரப்பதம்ங்கிற ஒரு கதை. அந்த கதையில வந்து ஒரு வயதான பெண்மணி இருக்கின்றாள். அவளுக்கு ஒரே ஒரு மகன். அவன் மும்பையிலே வசிக்கின்றான் குடும்பத்தோடு. இவள் வந்து சென்னையிலே தனியாக இருக்கின்றாள். தாயை பராமரிக்கின்றான். ஒவ்வொரு மாதமும் அவளுக்கு பணம் அனுப்பி அவளை பராமரிக்கின்றான். ஆனால் தாய்க்கு வந்து தான் மகனோடு இருக்க வேண்டும், அவன் குடும்பத்தோடு இருக்க வேண்டும் என்ற ஆசை. ஆனால் மகனிடம் சொல்லுகின்றான், மகன் சொல்லுகின்றான், அம்மா உனக்கு அந்த மும்பை சரிப்பட்டு வராது, நீ இங்கே இருக்கலாம், நீ இங்கு உனக்கு எல்லா வசதிகளும் செய்து தந்திருக்கின்றேன் என்று சொல்லி அவன் சொல்லும் போது அவளுக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்கின்றது. ஆனால் மகனிடம் மேற்கொண்டு பேச இயலவில்லை. அதுக்கப்புறம் அவன் சென்றதுக்கு அப்புறம் ஒரு முறை ஒரு நாள் அவள் ஒரு சமூக சேவையை சந்திக்கிறார். அவள் ஒரு முதியோர் இல்லம் அமைக்க வேண்டும் என்று பாடுபடுவதாக சொல்லுகின்றார். உடனே இவர் சொல்லுகின்றார், என்னுடைய இல்லம் சும்மாதான் இருக்கிறது, நீ அங்கு அமைத்துக் கொள் என்று சொல்ல, ஆனால் எனக்கு ஒரு அறை, என்னுடைய மகன் வந்தால் அவன் தங்கி செல்ல ஒரு அறை வேண்டும், மற்ற பகுதியை நீ பயன்படுத்திக் கொள் என்று சொல்ல அங்கு ஒரு முதியோர் இல்லத்தை அமைக்கின்றார்கள். அடுத்த முறை மகன் திரும்பி வரும் பொழுது தாய் வந்து இப்படி முதியோர்களோடு இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைகின்றான். அம்மா உனக்கு நான் எவ்வளவு வசதி கொடுத்திருக்கேன், நீ ஏன் இப்படி இழுத்து போட்டு கொண்டு எல்லாரையும் நீ இங்க வந்து முதியோர்களை இருக்க அனுமதிக்கின்றாய் அப்படின்னு சொல்லி வருத்தப்படுகின்றான். சரி சாப்பாடு போடுன்னு சொல்லி சாப்பாடு போடும்போது அவருடைய அஹ் சாப்பாட்டுல அஹ் எனக்கு ஊறுகாய் போடுன்னு சொன்னா அவ ஒரு ஊறுகாய் துண்டை போடுறான். அந்த ஊறுகாய் துண்டு காஞ்சு போய் கிடக்குது. அப்ப இவன் கேட்கிறான், ஏமா காஞ்சு இருக்கு இந்த ஊறுகாய் அப்படின்னு கேட்கும்போது அவன் சொல்லுகின்றாள், இது ஈரப்பதம் வேணும்பா, அதை சரியா பராமரிக்கணும், பராமரிக்கலைன்னா இப்படிதான் காஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையே அது போலதான், ஈரப்பதம் வேணும், அதாவது சரியான முறையில் பராமரிக்கப்படவில்லை என்றால் இந்த வனம் வந்து வற்றிவிடும், வாடிவிடும் அப்படின்னு அவ வந்து சொல்றா. அதை மகன் புரிஞ்சுக்கிட்டாலும் அவனால ஒன்றும் பேச இயலவில்லை, அவளை தன்னோடு கூட்டி செல்ல இயலவில்லை. இந்த ஈரப்பதங்கிற கதை வந்து எவ்வளவு ஒரு அருமையான ஒரு முதியவளினுடைய மனத்தை ஒரு சின்ன ஒரு ஓமா ஓமை மூலம் ஒரு ஊறுகாய் காய்ந்து போயிருக்கு கவனிப்பு இல்லாமங்கிறது மாதிரி ஒரு உணர்வு, தாயோட உணர்வும் காய்ந்து போய்விட்டது, வற்றி போய்விட்டது. மகனுடைய பராமரிப்பு பணத்தால இருந்தாலும் மனத்தால இல்லை என்பதை புரிய வைக்கின்ற ஒரு அருமையான கதையாக நம்ம பார்க்கின்றோம். அது மாதிரி இன்னும் ஒரு கதையை நான் சொல்லுகின்றேன். அதுவும் ஆஹ் ஒரு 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 சோறு பதம் அப்படிங்கிற ஒரு ஒரு கதை. அதுவும் ஒரு அருமையான அந்த காலகட்டத்துல நம்ம வாழ்க்கை எப்படி இருந்திருக்கு, பெண்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்திருக்கிறது என்பதற்கான ஒரு நல்ல ஒரு கதையாக இந்த கதையை நம்ம சொல்ல முடிகின்றது. அவர் என்ன சொல்லுகின்றார் என்று சொன்னால், அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணம் பேசுகின்றார். செவ்வாய் தோசை ஜாதகம் அது. அவர் தகப்பன் வந்து மூன்றாவது பெண்ணாக இருக்கக்கூடிய அவளுக்கு மாப்பிள்ளை பாக்குறாரு. அவ வந்து ஒரு தாதியாக செவிலியாக வேலை பார்க்கிறான். அதனால ஒரு டாக்டர் வரன் வருகின்றது, அதுவும் செவ்வாய் தோஷம் உள்ளது, அதனால பார்க்கலான்னு போறாரு. போகும்போது அந்த வீட்டுல வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. பேசி முடிச்ச உடனே அவங்க சொல்றாங்க, நீங்க எவ்வளவு நகை போடுறீங்க என்ன அப்படிங்கிற சம்பிரதாய பேச்செல்லாம் நடக்குது. அதுக்கப்புறம் அவர் அவங்க அம்மா என்ன சொல்றாங்க, அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து என் பையனை வந்து நல்லா மருத்துவத்துல நல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டான், அதனால நீங்க வந்து அவனுக்கு என்ன செய்யறீங்கிறத யோசித்து நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே இவர் வீட்டுக்கு போயிடுறாரு. அதுக்கப்புறம் வீட்டுல தொடர்பு கொண்டு பெண்ணையும் கூட்டிட்டு நீங்க வந்து பீச்சுக்கு வாங்க அப்படின்னு, இவன் நான் பையனையும் கூட்டிட்டு வரேன், ரெண்டு பேரும் சந்திக்கட்டும்னு சொல்றாரு. போறாங்க. அப்படி போகும்போது அவர் சொல்றாரு, அந்த பையனோட அப்பா சொல்றாரு, நீங்க வந்து இப்ப இது வந்து உங்க வீடு ஒண்ணு வேளச்சேரியில இருக்காமே, அதை எழுதி கொடுங்க, என் பையன் அங்க வந்து ஒரு கிளினிக் வைக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இவர் சொல்றாரு, யோசிக்கிறாரு ஒரு நிமிஷம், மக பாக்குறா. அவ சொல்றா, உங்க பையனுக்கு வந்து என்ன பிளட் குரூப்பு, நான் வந்து ஆர்ஹெச் ஃபேக்டர் என்கிட்ட இருக்கு, நெகட்டிவ்ல இருக்கேன் நானு அப்படின்னு கேட்ட உடனே இவருக்கு கோவம் வருது, என்ன பெண்ணு பிளட் குரூப் எல்லாம் கேட்கிறாளே அப்படின்னு. அப்ப அவ அவ சொல்றாரு, ஐயோ மகன் இவர் சொல்றாரு, தந்தை இல்ல இல்ல இந்த திருமணம் தான் முக்கியம் இந்த பொண்ணுக்கு, அதுதான் வாழ்வு தரும் நான் நினைச்சேன், அது எனக்கு இப்ப புரிஞ்சு போச்சு, அது இல்ல வாழ்வு, இந்த உனக்கு கொடுக்கிற வீடை நான் என் குழந்தைக்கே கொடுத்தா அந்த குழந்தையே அதுல நன்றாக எங்களையும் பராமரித்து கொண்டு அவள் வாழ்வாள், சுகமாக வாழ்வாள், இப்படிப்பட்ட வரன் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லி வருகின்றார். அந்த பெண்ணும் சொல்லுகின்றாள், அதுதான் நீங்க எல்லாம் ஒரே பாரம்பரியத்துல செல்றீங்க, பொண்ணுன்னா அவ வளர்க்கணும், கொஞ்சம் படிக்க வைக்கணும், திரும்ப அவளுக்கு வந்து திருமணம் பண்ணி கொடுக்கணும், திருமணம் தான் அவளுடைய வாழ்க்கையை நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. இல்ல, அதை கடந்து சேவையும் செய்து அவள் வாழ்க்கையை முடிக்கலாம். அது வந்து உங்களுக்கு இப்ப தோன்றி இருப்பது எனக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவ அந்த இடத்துல சொல்லி முடிக்கிறார். இந்த ஒரு வரன் தான் அவங்க பார்த்தாங்க. அந்த ஒரு சோரே அவளுக்கு வந்து வாழ்க்கையில ஒரு பதமாக அமைந்து இந்த திருமண வாழ்க்கையை அவள் விடுத்து சேவை மனப்பான்மையோடு தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறாள் என்று பார்க்கிறோம். இப்படி ஒவ்வொரு கதைகளிலும் அவர் ஏதோ ஒரு செய்தியை முன்வைத்து அது இந்த அந்த கால பெண்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஊட்டக்கூடிய செய்திகளை தந்து சென்றிருக்கிறார் என்று பார்க்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த அனுத்தமாவினுடைய ஒரு சிறிய அறிமுகமாக இது அமைந்திருக்கின்றது. விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.